ஏய் நில்றா. ஏய் என்னதுடா இது?
மருதாணி இல்லைண்ணா.
ஏ யாருக்கு மருதாணியா?
எங்கள் அக்காவுண்ணா.
ஏய் இந்த காலத்தில் போய் மருதாணி இலையை கிள்ளிக்கின்னு பறிச்சுக்கின்னு போனோமா, கடையில் கோன் வாங்கினோமா, கையில் டிசைன் டிசைனாக விட்டோமான்னு இல்லாமல் இந்த காலத்தில் போய் மருதாணின்னு பறிச்சுன்னு கிடக்குற.
ஓ நீ வரண்ணா, எங்கள் அக்கா வர மருத்துவம் மகத்துவம்னு சொல்லினுக்குதுண்ணா.
அட ஏடா கோன் வாங்கினோமா, 5 நிமிஷத்தில் மருதாணி வச்சுமா, அதுவும் இப்போலாம் டிசைன் டிசைனாக கலர் கலராக வர வைக்கலாம்டா.
நோ எங்கள் அக்கா காலேஜில் வர ஃபங்க்ஷன் அதனால் மருதாணி போய் பின் வர சொல்லிச்சுண்ணா.
அட பாவி, எவ்வளோ மருதாணி கிள்ளி வந்துக்கிற காமியா? இந்த பாக்கெட்ல மருதாணியா?
ஆ.
இது இது ஏடா உங்கள் அக்காவுக்கு கிளீன் போறியா இல்லை ஊருக்கே கிளீன் போறியா? இவ்வளோ மருதாணி கிளீன் போற?
நோ நீ வரண்ணா, எங்கள் அக்கா இந்த மருதாணி வச்சு ஒரு மணி நேரமாக பாடு ஏற்றிச்சுண்ணா.
அடா பாவி, அப்படி என்னதான் சொன்னிச்சியா?
நோ என் கஷ்டம் என்னோட போட்டேன் நீ போனா.
ஏன்டா என்னாச்சு? அப்படி என்னதான் பாடம் எடுத்தது உங்க அக்கா?
சரி உன் தலையை கேட்டு தொலை.
ஏன்டா இப்படி சலிச்சுன்னு சொல்ற சொல்லு. மருதாணி இது ஒரு தாவர உலகைச் சேர்ந்த தாவரமாகும். இத்தாவரம் பூக்கும் தாவரங்கள் என்ற பிரிவைச் சேர்ந்தது. ஆணிவேர் தொகுப்பு கொண்டது இந்த தாவரம். இத்தாவரத்தின் அறிவியல் பெயர் Lawsonia inermis. இது லித்ரேசியே எனும் குடும்பத்தைச் சேர்ந்த தாவரமாகும். மருதாணி புதர்ச்செடியாகவோ குறு மரமாகவோ காணப்படும். நடுத்தர அல்லது பெரிய அதிகமான கிளைகளுடன் கூடிய தாவரமாகும். மருதாணி இலைகள் ஈட்டி வடிவமானவை. 4 கோணங்களுடன் எதிரெதிராக 2 முதல் 3 சென்டிமீட்டர் நீளத்தில் அமைந்திருக்கும். மருதாணி மலர்கள் சிறியவை, வெண்மை, இளம் மஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு நிறமானவை, மணம் கொண்டவை. பெரிய நுனிகளில் கொத்துகளாக தொகுப்பாக காணப்படும். மருதாணி பழங்கள் சிறியவை, பட்டாணி அளவில் பல விதைகளுடன் காணப்படும். அழகுக்காகவும் அதன் மருத்துவ உபயோகங்களுக்காகவும் வீட்டுத் தோட்டங்களில் வளர்க்கப்படுகின்றன. மருதோன்றி, ஐனா இலை, ஐவனம், அழவனம் ஆகிய பெயர்களும் மருதாணி தாவரத்திற்கு உண்டு. இப்போது மருதாணி தாவரத்தின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம்.
மருதாணி இலைகளை அரைத்து பாதங்களில் வைத்து கட்டுவது சிறந்த முறையாக பாரம்பரிய மருத்துவத்தில் இன்றும் இருந்து வருகிறது. மருதாணி விதை எண்ணெயை உடலில் தடவ உடல் எரிச்சல் குணமாகும். மருதாணி இலைகளை அரைத்து பற்று போட்டால் தலைவலி குணமாகும். மருதாணி இலை மற்றும் மலர்கள் குஷ்ட நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்த தகவல்கள் மருத்துவ ஆய்வுகள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளன. மருதாணி இலையை மைய அரைத்து அடை போன்று தட்டையாக தட்டி நிழலில் உலர்த்தி கொள்ள வேண்டும். இதனை தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் போட்டு 21 நாட்கள் வெயிலில் வைத்த பின்னர் வடிகட்டி பத்திரப்படுத்த வேண்டும். இந்த எண்ணெயை தலையில் தடவி வர வேண்டும். இதனால் இளநரை மாறுவதுடன் கண்கள் குளிர்ச்சி அடையும், நல்ல தூக்கம் உண்டாகும். 6 தேக்கரண்டி அளவு புதிதாக சேகரித்த மருதாணி இலைச்சாற்றை வெறும் வயிற்றில் காலை வேளைகளில் குடிக்க வேண்டும். 10 நாட்கள் வரை இவ்வாறு செய்ய பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் குணமாகும். மருதாணி இலைகளுடன் சிறிதளவு பாக்கு சேர்த்து அம்மியில் அரைத்து இரவில் கை கால் நகங்களில் மீது வைத்து காய்ந்த பின்னர் உறங்கி காலையில் கழுவ வேண்டும். இவ்வாறு 15 நாட்களுக்கு ஒரு முறை செய்து வர நகம் சொத்தையாவதும் அழுகுவதுடன் பளபளப்பு இல்லாமல் இருப்பது ஆகிய பிரச்சனைகள் தீரும். மேலும் நகம் தொடர்பாக ஏற்படும் எந்த நோயானாலும் தடுக்கப்படும். மருதாணி இலையை அரைத்து பசையாக்கி பாதிக்கப்பட்ட இடத்தில் பூச கொப்புளங்கள், தீ காயங்கள் குணமாகும். சிறிதளவு மருதாணி கொழுந்தை நீரில் இட்டு ஊற வைக்க வேண்டும். 1 மணி நேரம் ஊறிய பின்னர் இந்த நீரை கொதிக்க வைத்து கசாயம் செய்து கொள்ள வேண்டும். இந்த கசாயத்தால் வாய் கொப்பளிக்க வாய்ப்புண் மற்றும் தொண்டைப்புண் தீரும். கால் எரிச்சலை தடுக்க இலைகளை அரைத்து பசையாக வைப்பதன் மூலம் அவற்றை சரி செய்யலாம். தொண்டை கரகரப்புக்கு கொப்பளிப்பு நீராகும். இலைகளின் வடிசாறு அல்லது கசாயம் வயிற்றுப்போக்கு மற்றும் சீதபேதியினை கட்டுப்படுத்தும். உள்ளங்காலில் ஆணி ஏற்பட்டிருந்தால் மருதாணி இலையுடன் சிறிது வசம்பு, மஞ்சள், கற்பூரம் சேர்த்து அரைத்து ஆணி உள்ள இடத்தில் தொடர்ந்து கட்டி வர ஒரு வாரத்தில் குணமாகும். மருதாணி இட்டுக்கொள்வதால் நகங்களுக்கு எந்த நோயும் வராமல் பாதுகாக்கலாம். ஆனால் இந்த பயன்கள் எல்லாம் தற்போது கடைகளில் கிடைக்கும் மருதாணி கோன்களால் கிடைக்க வாய்ப்பே இல்லை. மருதாணி இட்டுக் கொள்வதால் சிலருக்கு சளி பிடித்துவிடும். இதற்கு மருதாணி இலைகளை அரைக்கும் போது கூடவே 7 அல்லது 8 நொச்சி இலைகளை சேர்த்து அரைத்து வைத்து கொள்ளலாம். ஆறாத வாய்ப்புண், அம்மைப்புண் ஆகியவற்றிற்கு இந்த இலையை அரைத்து நீரில் கரைத்து வடித்து வாய் கொப்பளிக்கலாம். அரைத்து அம்மை புண்களுக்கும் பூசலாம். இளநரை பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக மருதாணி தாவரம் பயன்படுத்தப்படுகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Atrangarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ட் உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம போய் எல்லாத்தையும் பாருங்க. Thank you.